எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் வணக்கம் குழந்தைகளா இன்னைக்கு நாம ஒரு விளையாட்டு விளையாடலாமா நாம ரெண்டு குழுவா பிரிஞ்சு இந்த விளையாட்டு விளையாடலாமா நீங்க குழு ஒன்று நீங்க குழு இரண்டு இந்த குழுல இருந்து யார் விளையாட வரீங்க இந்த குழுல இருந்து யார் விளையாட வரீங்க ஜனனி நீங்க வாங்க லயா இந்த பென்சில் பெட்டி மேல சாக் பீஸ் வைங்க அவங்க எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்க வெரி குட் வச்சுட்டாங்களா ஜனனி இந்த ஸ்லேட் மேல இந்த பால வைங்க நினைச்சா இவங்க ரெண்டு பேரும் சூப்பரா செஞ்சாங்க அடுத்த ரெண்டு பேரை கூப்பிடலாமா கௌஷிக் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த பால் மேல இந்த ஸ்கேல வைக்க போறீங்க வைங்க பார்க்கலாம் வைக்க முடியுதாமா கவுசிக்கால பால் மேல ஸ்கேல் வைக்க முடிஞ்சாமா வைக்கவே முடியல இப்போ ரக்ஷிதா இந்த எலுமிச்சம்பழத்து மேல கோலி குண்டை வைக்க போறாங்க சரியா எப்படி வைக்கிறாங்கன்னு பாக்கலாமா இந்தாங்க மவிங்க ரக்ஷிதா எலுமிச்சம் பழத்து மேல கோழி கொண்டு வைக்க முடிஞ்சதாமா வைக்க முடியல டீச்சர் ஓகே வெரி குட் அடுத்து இந்த குழுல இருந்து யார் விளையாட வர போறீங்க ஓகே வினிதா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில கிடைமட்டமா வச்சு அது மேல இந்த சாக்லேட் பெட்டி வைக்க போறீங்க வச்சு கட்டுறீங்களா வைக்க முடியலையா ஸ்ரீகரி நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில செங்குத்தா வச்சு அது மேல இந்த சாக் பீஸ் பாக்ஸை வைக்கிறீங்க வைக்கிறீங்களா வச்சு காட்டுங்க நல்லா வைக்க முடியுதா ஏன் எங்களால இப்படி வச்சா வைக்க முடியுது ஏன் கிடைமட்டமா வச்சா இந்த சாக் பீஸ் பாக்ஸ் வைக்க முடியல ரவுண்டா இருக்கறனால என்ன பண்ணிட்டே இருக்கு தள்ளிட்டே இருக்கு உருண்டு போயிருது ஓகே இது அப்படியே யப்னா இது எப்படி இருக்கு வளைவா வளைவா இருக்கறனால இது மேல என்ன பண்ண முடியல சரி செங்குத்து வைக்கும்போது ஏன் வைக்க முடியுது அது எப்படி இருக்கு ரக்ஷிதா கிளாப் பண்ணுங்க வெரி குட் சூப்பரா சொன்னாங்க சரி இப்போ எது மேல எது வைக்க முடியாதுன்னு சொல்றீங்களா பால் மேல பால் வைக்க முடியுமா ஓகே வெரி குட் லெமன் மேலே என்ன பண்ண முடியாது கோலி வைக்க முடியாது ஓகே அப்போ வேற என்ன வைக்க முடியாது பால் மேலேயும் ஸ்கேல் வைக்க முடியாது வேற ம் வாட்டர் பாட்டில் கிடை மட்டமாக வச்சா என்ன பண்ண முடியாது பாக்ஸ் வைக்க முடியாதா ஓகே இது வைக்க முடியாது ஓகே வைக்க முடியல வேற கேட்டதுக்கு எல்லா பதிலுமே சூப்பராக சொல்லிட்டீங்க கிளாப் பண்ணிக்கோங்க ஏன் இந்த மாதிரி பொருட்கள் மேலே வேற எந்த பொருளையும் வைக்க முடியல ஏன்னா அது எப்படி இருக்கு சரி எப்போ இந்த மாதிரி பொருட்கள் மேல மட்டும் வைக்க முடியுது தானே எப்படி இருக்கு தட்டையா இருக்கு வெரி குட் சூப்பரா சொன்னாங்க இப்ப நீங்க சொல்லுங்க இந்த பொருள் வலைவான பொருளா தட்டையான பொருளா இது இந்த பொருள் நல்ல யோசி சொல்லுங்க இந்த பொருள் வளைவானதா தட்டையானது வளைவாகவும் ஊருக்கு எப்படி இருக்கு வெரி குட் சூப்பராக சூப்பரா சொன்னாங்க আপনারা Clap பண்ணுங்க இப்போ வளைவான பொருள் மேல பொருளை வைக்க முடியுமா வெரி குட் இன்னைக்கு நம்ம என்னமா கத்துக்கிட்டோம் வளைவானது வளைவானது தட்டையானது அப்புறம் சூப்பர் சூப்ப எல்லாருமே ரொம்ப சூப்பரா ஆன்சர் பண்ணீங்க கிளாக் பண்ணிக்கோங்க நன்றி